நண்பர்களே, இன்றைக்கி ஒரு வெட்டி ஆஃபீஸர் வேலை பார்க்க போகிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், பல்லு தேய்க்கிறதுக்கு டிவியில் டாக்டர்கள்லாம் மணிக்கணக்காக விளம்பரம் போட்டாங்க. இதை போட்டு பல்லு தேய்ங்க, அவங்க பல்லு பள பளன்னு மின்னிருந்தாங்க. அது என்னடா டாக்டர்கள்லாம் பல்லு தேய்க்கிற கம்பெனிக்கு விளம்பரத்துக்கு வராங்கன்னு டவுட்டு, எதை வாங்குறதுன்னு கன்ஃபியூஷன் ஆகிப்போச்சு. அப்போ என்ன பண்ணேன், இதில் ஒன்று கொடுங்க, இதில் ஒன்று கொடுங்க, அந்த கம்பெனியில் ஒன்று கொடுங்கன்னேன். அந்த கம்பெனி இப்போ இல்லைங்கன்னாப்புல. சரி, எல்லாம் வேறு கம்பெனியாக இருக்குமோன்னு திருப்புனா இவன் பொறுத்த போட்டிருக்காங்க யூனு. அது யாருறான் தேடி பார்த்தா யூனிலிவருங்கிறாங்க. இதை தேடுறேன், இது யூனிலிவர்னு இருக்குங்க. இதுக்கு வேறு நடிகை நடிக்கிறாங்க, அதுக்கு வேறு விளம்பர கம்பெனி, வேறு டிவியில் விளம்பரம். இதை போட்டு தேங்க இதுவும் சரியாக இருக்குங்கிறேன், அதை போட்டு செய்யுங்க அதுவும் சரியாக இருக்குங்கிறேன். ரெண்டும் கேட்டால் ஒரே கம்பெனிங்கிறான். நம்மளை ரொம்ப முட்டாளாக்குறாங்கல்ல. இது பத்து ரூபாயா, இது இருபது ரூபாயா பல்லு தேய்ங்கிறாங்க. ஆனால் அந்த கம்பெனிகள்லாம் இந்தியாவுக்குள்ளே வந்ததுக்கு பிறகு தான் பாருங்கள், நிறைய பல்லாஸ்பத்திரி வந்துருச்சுங்க. பல்லு பிடுங்குற டாக்டர் எண்ணிக்கை கூடி போச்சுங்க. இப்போது நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுனில் போய் பார்க்குறேன், அங்கங்கே டென்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல் வந்து புத்தீசல் மூலம் முளைச்சிருச்சுங்க. இதுக்கு முன்னாடி பல்லு பிடுங்குற டாக்டருக்கு நம்ம மரியாதை கொடுக்கறதில்ல. ஆனால் இந்த கம்பெனிகள்லாம் ஊருக்கு வந்தப்புறம் இவ்வளவு டாக்டரா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு என்னமோ இந்த கம்பெனிக்காரங்க மேலே தான் டவுட்டாக இருக்குது. நம்ம பல்லை பாதுகாக்கிறேன்னு இவங்களே விளம்பரத்தை போட்டு வேறு வேறு கலரில் வெள்ளையாக இருக்கிற நடிகைகளை நடிக்க வச்சு இப்படி பண்ணி விட்டாங்களோ அப்படின்னு டவுட்டாக இருக்குது. அது எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். அது என்னங்க டிவியில் விளம்பரத்துக்கு டாக்டர்னு நம்ப வைக்கிறதுக்காக செட்டஸ்கோப்பை போட்டு வராங்க. அந்த பல்லு பிடுங்குற டாக்டரும் செட்டஸ்கோப்பு போட்டு நம்ம எங்கேயுமே கிளினிக்கில் பார்க்கலையே. ஏதோ பண்ணுறாங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது. இதில் உங்களுக்கு ஏதாவது புரியுதா? யூனிலிவர் அப்படின்ற கம்பெனி தான் பெப்சோடென்ட்டும் தயாரிக்குது, அதே யூனிலிவர் தான் க்ளோஸ்அப்பும் தயாரிக்குது, அதே யூனிலிவர் தான் சம்திங் ப்ராடக்ட்ஸும் தயாரிக்குது, அதே யூனிலிவர் தான் ஷாம்பும் தயாரிக்கிறான், அவன் தான் சீப்பும் தயாரிக்கிறான், அவன் தான் சோப்பும் தயாரிக்கிறான். என்னடா பண்ணுறீங்க இங்கே இந்தியாவை அப்படின்ற மாதிரி எனக்கு கேட்க தோணுது. கண்டிப்பாக உங்களுக்கு தோணாது. ஏன்னா நீங்கள் வந்து இந்தியாவில் இல்லை, நீங்கள் வந்து என்னவா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் செல்ஃபோனுக்குள்ளே மூழ்கி இருக்கிறீங்க. யார் எந்த விளம்பரத்தை போட்டாலும் நம்பி வாங்குறீங்க. பி இண்டியன் பை இண்டியன் அப்படின்ற காலம்லாம் போய் எதையோ வாங்குகிறோம், எதையோ திங்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இது வெட்டி ஆஃபீஸர் வேலை தான். இந்த வெட்டி ஆஃபீஸர் வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த வெட்டியாக வீடியோ போடுற அந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணினா அந்த மாதிரி வெட்டி ஆஃபீஸர் வேலை நிறையா வரும். நன்றி.